வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் என்னுடைய குறள்களும் அதற்கான விளக்கங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய வியூவர்ஸுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரைக்கும் நாம் கடவுள் வாழ்த்துங்கிற முதல் அதிகாரத்திலிருந்து 17வது அதிகாரம் அழுக்காறாமை வரைக்கும் அத்தனை அதிகாரங்களையும் அந்த அதிகாரத்தில் இருக்கும் குறள்களையும் குறள்களுக்கான விளக்கங்களையும் பார்த்தோம். நாம் இனி அடுத்து பார்க்க போகிறது 18வது அதிகாரம் வெஃகாமை. இந்த வெஃகாமை அதிகாரத்தோட விளக்கம். வெஃகாமை அதிகாரங்கிறது பார்த்திங்கன்னா தனக்கு உரியன அல்லாதவற்றை முறையற்று கவர விரும்பாமை பற்றி விளக்குகிறது. தனக்கு உரிமை இல்லாத ஒன்றை நாம் முறையில்லாமல் கவரக்கூடாது, கவர்றது பற்றின ஒரு குறளும் அதற்கான விளக்கமும் தான் அந்த வெஃகாமை. நடுநிலைமை தவறிய வேட்கை நல்லதல்ல, அதனால் குலம் கெட்டு குற்றமும் உண்டாகும் என்பது இதன் கருத்து. நடுநிலைமை அப்படின்னா ஒரு நீதி தவறி நடுநிலை இல்லாத ஒரு பொருளை, நமக்கு சொந்தமில்லாத நம்ம உழைப்பால் வராத ஒரு பொருளை நாம் கவர நினைக்கிறது மிகப்பெரிய குற்றமா. அதை தான் சொல்கிறது இந்த வெஃகாமை அதிகாரம். வெஃகாமை என்றால் பிறன் பொருளை விரும்பி கவர கருதாமை என்று பொருள். கவர கருதுதலை வவ்வுதல், கைப்பற்றுதல், பறித்து கொள்ளுதல் என்றும் குறிப்பர். நடுநிலை தவறிய வேட்கை நல்லதல்ல, பேரின்ப வீட்டுக்கு அது தடை. ஒரு நடுநிலை தவறிய, நடுநிலை இல்லாத நீதி தவறி வர்ற ஒரு பொருள் அது நல்லதே கிடையாதான். நம்மளோட வாழ்க்கையில் இந்த உலகத்திலேருந்து மறு உலகத்துக்கு நாம் செல்ல வேண்டிய பேரின்ப வாழ்க்கைக்கு அது தடையாக இருக்குமா. ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு வேட்கை அவசியம் என்றாலும் அடுத்தவரின் பொருள் மீது ஆர்வம் கொள்ளுதல் கூடாது. அதாவது நமக்கு ஒரு பொருள் தேவையாக இருக்கும், நம்மளோட வளர்ச்சிக்கோ நம்மளோட பொருளாதார உயர்வுக்கோ ஒரு பொருள் நமக்கு தேவையானதாக ஆக்கப்பூர்வமான தேவையாக அந்த பொருள் இருக்கும். ஆனாலும் அது அடுத்த ஒரு பொருள் அப்படின்னா அந்த பொருள் மேலே ஆசைப்பட்டு அதை தீய வழியில் நம்ம கவருவதற்கு நினைக்கக்கூடாதான். நடுநிலைமையின்றி மிக்க பொருளை விரும்புவானாயின் அதனானே குலம் கெட்டு அவ்விடத்தே குற்றமும் உண்டாம். இது சந்தான நாசமும் உண்டென்று சொல்லவா. அதாவது சந்தான நாசம்னா நம்ம குலமே தலைக்காதான், குழந்தை பாக்கியங்களே அங்கே அந்த குலம் தலைக்காதுன்னா அங்கே குழந்தை பாக்கியங்களே சந்தான பாக்கியங்களே வராதான். அந்தளவுக்கு நாம் நடுநிலை தவறி பிறர் பொருள் மேலே நம்ம ஆசையே படக்கூடாதான்.
விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவை தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியை தரும். அதாவது நமக்கு பின்னாடி வர்ற விளைவை பற்றி சிந்திக்காமல், பின்னாடி வர்ற கெடுதலை பற்றி நாம் சிந்திக்காமலும் அறிவாக யோசிக்காமலும் அந்த பொருள் மேலே நாம் ஆசைப்பட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு மாபெரும் அழிவை தான் தருமா. அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியை தரும். அந்த மாதிரி ஒரு பிறர் பொருளை நாம் வந்து நமக்கு சொந்தமில்லாத ஒரு பொருளை நாம் அடையிறதுக்கு நாம் எண்ணவே கூடாதான். அப்படி எண்ணாமல் நம்ம அந்த பொருளை அடையிறதுக்கு ஆசைப்படாமல் வாழ்கிறதே நம்ம வாழ்க்கை வந்து பெருமையான வாழ்க்கையாம். விளைவுகளை பற்றி நினைக்காமல் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும், அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் கிட்டும். பிறர் பொருளை நாம் கவர்றது வந்து மிகப்பெரிய குற்றம். அப்படி கவர நினைக்காம நாம் வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வெற்றியுடையதாக இருக்குமா. இதுதான் இந்த வெஃகாமை அதிகாரத்தின் விளக்கம்.